ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு காஞ்சீபுரம் டெம்பிள் இட்லி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். சமையலுக்கு எடுத்துக்கிற சாப்பாட்டு அரிசி தான் இது. ஒரு கால் டம்ளருக்கும் கொஞ்சம் மேலே அரை டம்ளருக்கும் கொஞ்சம் குறைச்சலாக கருப்பு உளுத்தம் பருப்பு தான் எடுத்துட்டுருக்கேன். நம்ம பச்சரிசி போட்டுக்கிறதுனால கொஞ்சம் உளுந்து கூட போட்டால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கருப்பு உளுந்து போட்டு இட்லி வாக்கிறத அது நல்ல வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி எடுத்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்து தோலெல்லாம் எடுக்க தேவையில்லை, அப்படியே போட்டு அரைச்சிடலாம். கல் இல்லாமல் மாத்திரம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உளுந்தை நல்லா களைஞ்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாக்கா உளுந்து அரைக்கிறதே மிக்சி சூடாகாமல் உளுத்த மாவு நல்லா பூத்து வரும். இப்போ அரைச்ச உளுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்ததாக அதே மிக்சியிலே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியையும் போட்டு அரிசியை கொஞ்சம் ர சின்ன ரவா பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப வழ வழன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கணும். தோசைக்குன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இட்லி வாக்க போகிறோங்கிறதுனால அவ்வளோ வழ வழன்னு அரைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கணும். சின்ன ரவா பதத்துக்கு அரைச்சிட்டோம்னாக்க இட்லி நல்லா பூ போல் சாஃப்டாக வரும். இப்போ இந்த அரிசி மாவையும் அந்த உளுந்து வச்சுருக்கிற பாத்திரத்திலே போட்டுடலாம். இப்போ இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கான உப்பு எடுத்து அதில் போட்டு நல்லா கரைச்சி வச்சிடலாம். உப்பை போட்டு கரைச்சிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது காலம்புரை எடுத்து பார்ப்போம். இப்போ நைட்டு ஃபுல்லாக வெளியில் இருந்ததில் நல்லா மாவு புளிச்சு வந்திருக்கு. இதை நம்ம இதுக்கு மேலே தாளித்து கொட்டிட்டு இட்லியாக வறுத்துக்க வேண்டியதுதான். மாவு புளிக்காமல் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு கப்பு தயிர் விட்டுக்கலாம். இது நல்லா மாவு புளிச்சு இருக்கிறதுனால நம்ம தயிர் விட வேண்டாம். பொதுவாக இட்லினாலே குழந்தைகள் விரும்பி சாப்பிடாது. நம்ம இது போல் செஞ்சு கொடுக்கறத ஆசையாக சாப்பிடுவா. ஒரு இழுப்பக்கரண்டி அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். உடச்சி போட்டுட்டு அது நல்லா செவந்ததும் எடுத்து அந்த மாவில் கொட்டிட வேண்டியதுதான். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ரெண்டையும் எடுத்துகிட்டு நம்ம சின்ன இடிகல்லில் வச்சு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டுமா தட்டிக்கணும்.
இப்போ முந்திரி பருப்பு வறுத்த அதே இழுப்பக்கரண்டியிலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு, சமையல் எண்ணெயோ இல்லை நெய்யோ கூட விட்டுக்கிறதுனா விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை எடுத்து அதில் போட்டுடலாம். மிளகு ஜீரகம் பொரியறதுக்குள்ளே ஒரு இன்ச்சு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் எடுத்து போட்டுட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கிட்டு அதில் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தாளித்தது எல்லாத்தையும் அந்த மாவில் கொட்டிடலாம், இட்லி மாவில். இப்போ எல்லாத்தையும் நல்லா நாலா பக்கமும் கலந்துக்கலாம் கரண்டியை வச்சு. கலந்து பார்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியோ இல்லை தயிரோ விட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது இட்லி வாக்கிற பதத்தில்ங்கிறதுனால நான் எதுவும் விடலை, அப்படியே தான் வாக்க போகிறேன். சுக்கு பொடி போட மறந்துட்டேன், அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி கிண்ணத்தில் தான் வாத்து வைக்க போகிறேன். நீங்கள் வேணால் டம்ளரில் கூட அதே போல் நெய்யை தடவி வாத்துக்கலாம். இப்போ ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை எடுத்து எல்லா கிண்ணத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அது நல்லா அந்த நெய்யை நாலா பக்கமும் தடவி வச்சுக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும் இட்லி எடுக்கிறது. இதே போல் எல்லா கிண்ணத்துலேயும் நெய்யை தடவி விட்டுட்டு நம்ம இப்போ இட்லி மாவை எடுத்து ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் மேலே விட்டால் போதும். இது வெந்ததுனாக்கா கிண்ணம் ஃபுல்லாக வந்துடும். அதனால் அரை கப்புக்கு கொஞ்சம் கூட விட்டால் போதும். இதே போல் எல்லா நாலு கப்புலேயும் விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஜலத்தை ஒரு டம்ளர் விட்டுக்கணும். இந்த ஜலம் கொதித்ததும் இந்த கிண்ணத்தை எடுத்து அதில் வச்சிடலாம், நாலு கிண்ணத்தையும். இப்போ குக்கர் மூடியை போட்டுட்டு வெயிட்டு போடாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். இது நம்ம இட்லி தட்டில் வாத்தோம்னாக்கா சீக்கிரமாக வெந்துடும். இது கிண்ணமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பொறுமையாக வெந்தால் தான் நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியறது நல்லா வெந்துடுத்துங்கிறது. மேலே நல்லா ஃபுல்லாக வந்துடுத்து பாருங்கள், கப்பு ஃபுல்லாக. அந்த மாதிரி உப்பி வந்ததுனாலே வெந்துடுத்துன்னு தான் அர்த்தம். நம்ம சந்தேகத்துக்கு ஒரு குச்சியை எடுத்து வேணால் குத்தி பார்க்கலாம். இப்போ குக்கர்லேருந்து வெளியில் எடுத்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்தோம்னாக்கா ஒட்டாத வந்துடும். இப்போ நல்லா ஆறி எடுத்து இப்போ ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூனோட அடிபாகத்தை பாகத்தால் உள்பக்கம் நல்லா கேக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி எடுத்து விட்டுட்டோன்னா இது போல் எடுத்து விட்டுட்டேன்னாக்கா ஈஸியாக அது கப்புலேருந்து வெளியில் வந்துடும். இதே போல் எல்லா கப்புலேருந்தும் எடுத்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இதை அப்படியே சர்வ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை கத்தியால் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கூட சர்வ் பண்ணிக்கலாம். இது நல்லா எவ்வளோ சாஃப்டான காஞ்சிபுரம் டெம்பிள் இட்லி ரெடியாக எடுத்து, இது நல்லா நெய் வாசனையோட முந்திரி பருப்பு மிளகு ஜீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா ஈஸியாக டைஜஷனும் ஆகும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கறத அவளும் விரும்பி சாப்பிடுவாள். நம்ம நார்மல் சாதாரண இட்லி மாவுலேயே இதை போல் செஞ்சுக்கலாம். இதுக்கு வெங்காய சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ அரைச்சிட்டு தொட்டுன்னு சாப்பிட்றதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.